எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த கரும்பு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த வரப்புல இருந்து அந்த வரப்பு வரையும் நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு பாருங்கள். Cut road cut road face. இது வந்து எங்கே இருக்குன்னா கீழையூர், கீழையூரில் பக்கத்தில் அண்ணாமலை திருமண மகாலுக்கு பேக் சைடு இருக்குது. இது வந்து கட் ரோடு, பேக் சைட்லேயே கட் ரோடு ஒன்று போகுது, தார் ரோடு. ரோட்டு மேலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது வந்து தொண்ணூற்றி எட்டு சென்டு, ஒரு ஏக்கருக்கு ரெண்டு சென்டு கம்மியாக இருக்குது பாருங்கள். Melur to Tirupattur, Karaikudi, Thanjavur road அப்படியே ரொம் ஒரு நாற்பது அடி அந்த போது பாருங்கள். டூ வீலர் போகிறாங்க பாருங்கள். அதான் வந்து main road, Melur to Tirupattur Karaikudi road இது வரையும் இருக்குது பாருங்கள். மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் கீழையூர், கீழையூரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா ரோடு கட் ரோடு முகப்புலேயே இருக்குது. மெயின் ரோடு வந்து அங்கே வந்துடும். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. பார்ட்டிகிட்டே நீங்கள் பேசிக்கலாம் இடம் பிடிச்சிருந்தா. ஒரே வயல் தான், தொண்ணூற்றி எட்டு சென்ட் ஒரே வயல். இந்த மண்டபம் தெரியுது பாருங்கள். அப்படியே பேக் சைடு இந்த இடம் ஒரே வயல், வளைவு நெளிவு இல்லாமல் இருக்குது. நல்லா நீட்டாக இருக்குது. எப்பயுமே இந்த வந்து கரும்பு போட்டுருவாங்க. இந்த இடத்துல வந்து எப்பயுமே கரும்பு போடுவாங்க. நல்லா விளைச்சல் விளைஞ்சிருக்கு பாருங்கள், நல்லா ஹைட்டாக. மண்ணும் செம்மண் பூமி தான். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சென்டு வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஒரு சென்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.